யூடியூபர் savukku shankar கடந்த ஒரு வருட காலமாகவே மிக பெரிதளவில் பேசுபொருளாகவே இருந்து வருகிறார். உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. சவுக்கு சங்கர் மீது இருக்கக்கூடிய பதினாறு வழக்குகளை விசாரிக்க இடைக்கால தடை.
இந்த வழக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவமான வழக்கு. ஒரு யூடியூபர் என்பதை தாண்டி திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் விமர்சகர். சவுக்குக்கு அரசியல் பின்னணி இல்லைன்னா திமுக ஆரம்பிச்ச ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்துக்கு முந்தைய குண்டாஸ் அடிச்சிருப்பாங்க. இப்போ சவுக்கு சங்கர் இல்லைன்னா பிஜேபியே இல்லை, திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு ஆளே இல்லை. இந்த சூழலை உடைக்கக்கூடிய சக்தி யாரு? சவுக்கு. உச்சநீதிமன்றத்தில் போய் குண்டாஸ் வழக்கில் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா உச்சநீதிமன்றம் மாநில அரசை கேட்காது. அண்ணாமலை கொடுத்த தைரியம் தான் சவுக்கு இவ்வளவு பெரிய திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய அரசியலை செஞ்சார். இப்போ அந்த அரசியல் பலவீனமாக கிடக்குது. பிஜேபி அரசியலே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் நீங்க ஒரு சிட்டிங் பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ சவுக்குக்காக பல சிட்டிங்கு இதெல்லாம் யாரு பணம் கொடுத்தான்? வேலுமணிக்கு பெரிய பேக் போன் யாரு? சவுக்கு சங்கர்.
சவுக்கு சங்கருடைய ஆட்டம் மறுபடியும் ஆரம்பிக்குங்கிறீங்களா?
கண்டிப்பா அதுக்கு தான் இவ்வளவு சிரமப்பட்டு சவுக்க பிஜேபி அதிமுக கூட்டணி வெளியே கொண்டு வருது திமுக எதிராக.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் கடந்த ஒரு வருட காலமாகவே மிக பெரிதளவில் பேசுபொருளாகவே இருந்து வருகிறார். அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அடுத்தடுத்து அவர் மீது வழக்குகள் பாய்ந்தது, குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஒரு குண்டாஸை ரத்து பண்ணாங்க, அடுத்த மறுகணமே இன்னொரு குண்டாஸ் அப்படிங்கிற பல செய்திகள் வந்துட்டு இருந்தது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. சவுக்கு சங்கர் மீது இருக்கக்கூடிய பதினாறு வழக்குகளை விசாரிக்க இடைக்கால தடை. இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சவுக்கு சங்கர் இந்த வழக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவமான வழக்கு. ஒரு யூடியூபர் என்பதை தாண்டி திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் விமர்சகர். அது திமுகவை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாஜக ஆர்எஸ்எஸ் கொள்கையாளர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் சவுக்கு. சவுக்கு திமுகவை விமர்சனம் செய்வது, திமுக அரசு அதிகாரிகளை விமர்சனம் செய்வது, நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகளை விமர்சனம் செய்வது என்பது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. தேர்தலில் இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்று திமுக அஞ்சியது.
இதன் விளைவாக நீங்கள் பலவீனப்பட்ட, அதாவது சவுக்கு மீது வழக்கு போடுவதற்கான அத்தனை காரணிகளும் இருந்தது. ஆனால் திமுக அதை உடனே அந்த காலத்தில் உடனடியாகவே செய்ய தாமதித்தது. நிலைமை கட்டுக்கடங்காமல் போன பிறகு திமுக தவிர்க்க முடியாமல் சவுக்கை கைது செய்தது. திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்தில் ஒரு வருடம் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார். அப்போ முதல் வருடம் சவுக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார். இரண்டாவது வருடம் திமுகவுக்கு எதிராக மாறி பிஜேபி முகாமில் போய் செட்டில் ஆகிட்டார். பிஜேபி முகாமில் அவர் அங்கே செட்டில் ஆன பிறகு திமுகவை விமர்சனம் செய்ய செய்ய சவுக்குக்கான டிமாண்டு உயர்ந்து கொண்டே போனது. ஏன்னா சவுக்கு பிஜேபி தான் சோர்ஸ், பிஜேபி அதிகாரிகள் தான் சோர்ஸ். திமுகவுக்கு திமுகவுக்குள் நடக்கக்கூடிய அத்தனை அரசு முறை டெண்டர் உட்பட முறைகேடுகள் உட்பட அத்தனையுமே அதிமுக அதிகாரிகளால் சவுக்குக்கு கிடைக்கப்பட்டது. எப்பவுமே அதிமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆதரவு அதிகா அதிகாரி உள்ளே இருப்பாங்க.
உள்ள இருப்பாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுக ஆதரவு அதிகாரி உள்ளே இருப்பாங்க. இரண்டையும் தாண்டி நீங்கள் இதை திமுக ஆட்சியில் ஆகட்டும் அதிமுக ஆட்சியில் ஆகட்டும் இந்த முறைகேடுகளை மத்திய அரசு உளவுத்துறை அதிகாரிகள், அதாவது ஐபி ஐபி அதிகாரிகள் நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளிடம் சென்று அதற்கான ஆதாரங்களை திரட்டி கொண்டே இருப்பார். இது அவர்களுக்கு வேலை. சுப்பிரமணிய சாமி நீங்கள் மாநில அரசை பற்றி ஒரு ட்வீட் போடுவார், இல்லை கொளுத்தி போடுவார், ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், பேப்பரை காமிப்பார். யார்? மாநில அரசில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள். நீங்கள் அப்போ ஆர்எஸ்எஸ் ஆதரவு பெற்ற அதிகாரிகள், பிஜேபி எண்ணம் கொண்ட அதிகாரிகள், அப்படியே பேப்பர் எடுத்து சுப்பிரமணிய சாமி கொடுப்பான். அது சுப்பிரமணிய சாமி அதை வைத்து தான் மா ஜெயலலிதா அரசோ கருணாநிதி அரசோ விமர்சனம் செய்வார். இப்படி தான் நடந்தது. இப்போ சுப்பிரமணிய சாமி சாமி செய்கிற வேலை யார் செய்கிறா? சவுக்கு சங்கர் செய்கிறார். சவுக்கு சங்கர் அதை செய்கிறாரு. அப்போ சவுக்கு சங்கருக்கு யார் கொடுக்குறான்னா ஐபி அதிகாரிகள் வழியாக அண்ணாமலைக்கு வந்து அண்ணாமலை சவுக்கு சங்கருக்கு கொடுக்குறார். இதை திமுகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சவுக்குக்கு அரசியல் பின்னணி இல்லைன்னா நீங்கள் திமுக ஆர ஆரம்பிச்ச ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்துக்கு முந்தைய குண்டாசு அடிச்சிருப்பாங்க. இப்போ ஹைகோ உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துவதற்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு டெல்லியில் ஒரு பிஜேபி லாபி த இருக்குது. இங்கே அண்ணாமலை லாபியை விட வேலுமணி லாபி இன்னும் வலுவாக இருக்குது. சவுக்குக்கு ரெண்டு லாபி பெருசாகி போச்சு. ரெண்டு பேருமே இப்போ திமுகவை அடிப்பதற்கு, திமுகவை வெளுப்பதற்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறாங்க. தி பிஜேபிக்கு ஆதரவு யூடியூப் சேனல் பல பேர் சவுக்கு சங்கர் கைதுக்கு பிறகு சைக்காலஜியை பயந்துட்டான். பிஜேபி ஆதரவு முகாம் அப்படியே திமுக ஆதரவு முகாமாக மாறிடுச்சு. பிஜேபி ஆதரவு முகாம் பூராம திமுக ஆதரவு முகாமாக மாறிடுச்சு. ஏன்? அண்ணாமலை வலுவிழந்து போயிட்டார். புயல் வலுவிழந்ததை போல அண்ணாமலை எப்போ வேணாலும் மா தலைவரை மாற்றப்படுவார். அப்போ அண்ணாமலை கொடுத்த தைரியம்தான் சவுக்கு இவ்வளவு பெரிய திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு அரசியலை செஞ்சார். இப்போ அந்த அரசியல் பலவீனமாக கிடக்குது. பிஜேபி அரசியலே இல்லை. பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை ஆட்கள், பிஜேபி ஆட்கள் பூரா அப்படியே சைலண்டாக போயிட்டான். ஏன்? சவுக்கு மாதிரி நமக்கு அதாவது திமுக உளவுத்துறையே கூப்பிட்டு எச்சரிச்சிருச்சு, இனிமேல் நீங்கள் பிஜேபி ஆதரவாக திமுகவை அது அடிச்சிங்கன்னா சவுக்கு சங்கர் நிலைமை தான் உங்களுக்கு. உஷாராக இருங்க. சிறைக்கு போவதற்கு யாரும் தயாராக இல்லை, சிரமப்படுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அப்போது அவ அவர்கள் பூரா ஆட்டத்தை கீழே போட்டாங்க. பல யூடியூப் சேனல் காணாமையே போச்சு. இப்போ பிஜேபி என்ன நினைக்குது? நமக்கு சவுக்கு சங்கர் தேவை. சவுக்கு சங்கர் இல்லைன்னா பிஜேபியே இல்லை, திமுகவை எதிர்த்து பேசுகிற ஆளே இல்லை. அப்போ திமுக ஊழல் மலிஞ்சு போ, ஊழலே இல்லையா? திமுகவை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆளே இல்லைன்னா திமுகவை பற்றி மக்கள்கிட்ட விமர்சனமே போய் சேரலை. போய் சேரலைன்னா தேர்தல் வருது, திமுகவுக்கு சாதகமான சூழல் உருவாகுது. இந்த சூழலை உடைக்கக்கூடிய சக்தி யார்? சவுக். அதனால தான் சவுக்கை மிக மிகப்பெரிய சட்ட போராட்டம். நீங்கள் இந்த சட்ட போராட்டத்தை யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். நான் மூத்த வழக்கறிஞர் கே எஸ் சொன்னார், கே சுப்பிரமணியம், குண்டர் சட்டம் நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸே அனுப்பாது. நிறைய வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உச்ச நீதிமன்றம் போகிறதில்லை, உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதில்ல. உச்ச நீதிமன்றத்தில் போய் குண்டாஸ் வழக்கில் நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா உச்ச நீதிமன்றம் மாநில அரசை கேட்காது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? aramnaadu வழியாக நம்ம நான் மக்களுக்கு சொல்கிறேன். உச்ச நீதிமன்றம் ஒரு ஒருவனை குண்டாசில் கைது செய்யப்பட்டால் ஒப்பீனியனா கேட்காது. யாரு?
சொல்லு.
உச்ச நீதிமன்றம் சவுக்கு சங்கர் அதுதான் நடந்திருக்கு. நீங்கள் இரநூத்தம்பது வழக்கு யாருக்குன்னா சுபா உதயகுமாருக்கு கூடங்குளம் வழக்கில். வேறு யாராக இருந்தால் இரநூத்தி ஐம்பது வழக்குக்கும் நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கணும். உச்சநீதிமன்றத்தில் நான் பொதுநல வழக்கு தான், பொது சமூகத்துக்கான போராட்டத்தான் பண்ணேன், தனிப்பட்ட சுய லாபத்துக்கான போராட்டம் இல்லைன்னு சொன்னோனையும் இரநூத்தம்பது வழக்கு ஒரே ஸ்டே. யாருக்கு? சுப முத்துக்குமார். அணு உலைக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்ல, அணு உலைக்கு எதிராக எத்தனை மாதம் போராட்டம்? ஆறு மாத கால போராட்டம். ஆறு மாத கால போராட்டத்தில் போடப்பட்ட வழக்குகள் இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை உச்சநீதிமன்றம் அத்தனை ஸ்டே கொடுத்துருச்சு. இப்போ அவர் சாதாரணமாக சுற்றிட்டு இருக்கார். இரநூத்தம்பது கேஸுக்கு எப்போ போய் வ வழக்கு நடத்துறது, எப்போ தீர்ப்பு வர்றது, எப்போ அவர் வெளியில் வர்றது, மூணு தலைமுறை ஆயிருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றத்தை அணுகுவது என்பது எல்லாருக்கும் எளிமையானது அல்ல. சவுக்குக்கு இதுவரை கோடிகள்லாம் செலவு செய்யப்பட்டு, பல கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, பல கோடி, பதினாறு பதினேழு வழக்கு, ரெண்டு குண்டர் சட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் உடைக்கப்பட்டிருக்குன்னா தலைமை நீதிபதி வரைக்கும் போகணும்னா டெல்லியில் இருக்கக்கூடிய இருபது மூத்த வழக்கறிஞர்களால தான் இது சாத்தியம். இந்தியாவில் பல லட்சம் வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் உடைய வாதம் தான் தீர்ப்பை வாங்கி கொடுக்கும். அவர்கள் தான் சட்ட சரத்துக்களை நேரடியாக வாதங்களாக எடுத்து வைக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களுக்கு நீங்கள் ஒரு செட்டிங் பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். ஒரு செட்டிங்க்கு ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். அது கம்மி யாரும் வரமாட்டாங்க. அப்போது சவுக்குக்காக பல செட்டிங்குகள். அப்போது இதெல்லாம் யார் பணம் கொடுத்தா? கண்டிப்பாக வேலுமணி, வேலுமணி, வேலுமணி. ஏன் வேலுமணிக்கு பெரிய பேக் போன் யார்? சவுக்கு சங்கர். இதனால தான் இப்போ வேலுமணியும் அண்ணாமலையும் ஒரு நெருங்கிய நண்பர்கள். கட்சி தான் வேற வேற, இரண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். இதனால் இது இவ இவர்களால் தான் இது சாத்தியம், இது சாத்தியப்பட்டிருக்கு. மீண்டும் திமுக வழக்கு போடுவதை இதோடு நிறுத்திக்கொள்ளும். ஏன்? உச்சநீதிமன்றம் எல்லாம் ஸ்டே பதினாறு பதினாறு கேஸில் ஸ்டே கொடுத்தாச்சு. ஸ்டே கொடுத்த பிறகு மீண்டும் அந்த முயற்சிக்கு போக மாட்டாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு தமிழ்நாடு அரசு ஆளாக நேரிடும்.
இப்போ இங்கு ஒரு ஒரு வழக்குக்கு ஜாமீன் வாங்கிட்டு இருந்தாரோ அதற்கு பிறகு மேலும் வழக்குகள் வந்துட்டு இருந்தது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் பதினாறு வழக்குகளுக்கும் இடைக்கால தடை, குண்டாசை நீங்கள் இங்கேயே முறையிட்டுக்கலாங்கும் பொழுது சவுக்கு சங்கர் வெளியே வருகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் வெளியே வருவதற்கு தான் இவ்வளோ முயற்சி.
ஜெயிலுக்கு போனால் ஒருவருக்கு கண்டிப்பாக பெயில் இருக்குது. ஜெயில் என்னைக்கு கட்டப்பட்டதோ அன்னைக்கே பெயிலும் வழக்கறிஞர்களால் சட்டத்தரணிகளால் அதுவும் கட்டப்பட்டது.
அன்னைக்கு பெயில்.
அதனால் சவுக்கு மட்டும் இல்லை, யார் சிறைக்கு போனாலும் சரியான சட்ட போராட்டங்களை நடத்தினால் ஜெயில் அன்றே பெயில். திமுகவுக்கு திமுகவை எதிர் எதிர்ப்பதற்கு மீண்டும் சவுக்கு கண்டிப்பாக களம் இறங்குவார். பிஜேபி பின்னணியில் அதிமுக ஒத்துழைப்போடு இதை கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம்
சவுக்கு சங்கருடைய ஆட்டம் மறுபடியும் ஆரம்பிக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அதுக்கு தான் இவ்வளவு சிரமப்பட்டு சவுக்கை பிஜேபி அதிமுக கூட்டணி வெளியே கொண்டு வருது திமுகவுக்கு எதிராக. எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு நானூற்றம்பது கோடி ரூபா கொடுத்து ஸ்ட்ராட்டஜி வகுக்கப்பட்டதோ அதே போல தான் இப்போ சவுக்கு வர்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளராக சவுக்கு இருப்பார். இதைத்தான் பிஜேபி விரும்புகிறது. ஆனால் அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபியினுடைய ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே நீங்கள் ஆரம்பித்த இடத்துலேயே தான் நிற்குமே தவிர அது நகராது. அண்ணாமலையால் மட்டும்தான் இதை நகர்த்த முடியும். நயினார் நாகேந்திரனால் நகர்த்த முடியாது, சவுக்கை வேலை வாங்க முடியாது.
இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வருகிறாரு, திமுக விமர்சிப்பதற்காக மட்டும்தான் அவரை வந்து வெளியே எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தலைவலிவாக மாறுவாரா மீண்டும்? ஏன்னா உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக ஆக போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் வந்த வண்ணம் இருக்கு. இந்த நேரத்துல சவுக்கு சங்கர் வெளியே வர்றாரு, திமுக மீது விமர்சனங்களை வைக்கிறதற்காக தான் எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கும் பொழுது மிகப்பெரிய தலைவலியாக மாறுவாரா?
பெரிய தலைவலி தான். ஏன்னா சவுக்குனுடைய அடையாளமே அதுதான். சவுக்குனுடைய திமுகவை யாருக்காக, பா பாஜகவுக்காக, அதிமுகவுக்காக, அதிமுக பின்னணியிலிருந்து விமர்சிப்பதற்காக மட்டுமே அவர் கொண்டு வரப்படுகிறார். யார் காசு கொடுக்குறானோ அவனுக்காக வேலை செய்வார். யார் பணம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்காக வேலை. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன வேலை? அதே வேலை தான் சவுக்கு. சின்ன பிரசாந்த் கிஷோர், சவுக்கு சங்கர்.
அனைத்து வழக்குகளையும் இடைக்கால தடை வாங்கியிருக்காரு. சவுக்கு சங்கர் வெளியே வரப்போகிறார், அவருடைய ஆட்டம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Savukku Shankar two point O முடிஞ்சிச்சு, த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி ஆரம்பிக்க போங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.